கே
முப்பத்தி ஓரு கோடி ஒன்று ரெண்டு முப்பத்தி ஒன்று போடு போடு போடு. ஹலோ, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலத்தாய் துணை வி எஸ் ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி ஸ்ரீ மாலத்தாய் துணை வி எஸ் ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாலத்தாய் துணை பி கணேசன் பி கணேசன் சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி. சிங்கிலிட்டு பாருங்க ஓட்டியா குட்டினா சிங்கிலிட்டு பாருங்களேன்.
கே எல்லாரும் மொத்தமாக வராங்க கே. பின்னாடி மாட்டினோம்னா அவ்வளோதான், வர முடியாது போல.
எந்த கணேசன்? மூன்றாவது கொண்டிருப்பது ஓட்டக்கரை முத்துசாமி துணை எம் ராசியா புகிச்சான் நாக்குத்துருத்தி விளாத்தி குலமா ஆதித்யா வி வேடபட்டியா காளியம்மன் துணை கணேசன் சொக்கலிங்க பிரமா செச்சில் செச்சில் சாமி நினைவாக செப்பூர் கனிராஜா மணிகண்ட சுவாமி கல்லூரணியா. கடுமையான போராட்டம் சிறப்பண்ணே. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலத்தாய் துணை வி எஸ் ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி. எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜார் பிரதேஷ் கிடாரிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோடக்கரை முத்துசாமி துணை எம் ராசு முகிசாந்தன் நாக்கு திருச்சி விளாத்திக்குள்ளம் விளாத்திக்குள்ளம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மேல்மாந்தை மேல்மந்தை செவல் மாரியம்மா எம் கண்ணன் வேலங்குளம் பதினெட்டாம்படி கருப்பசாமி கருப்பசாமி தலைவர் பத்மநாத மங்களமா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலத்தாதினை வி எஸ் ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி. எல்லா புகழும் இருவருக்கு. அஜார் பிரதேஷ் அஜார் பிரதேஷ் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோடக்கரை முத்துசாமி எம் ராசி முத்துசாந்த நாக்கு திருச்சி விளாத்திக்குள்ள விளாத்திக்குள்ள விளாத்திக்குள்ளா.
ஆதித்யா we Vedapatti we Vedapatti தொடர்ன கொங்கரப்பெரி மருது மெட்ராஸ் இது மண்டேன்னு அவன் தெரிய மாட்டேங்குது. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கல்லந்தரி நிலவா, விளாத்திகுளம் சரவணனா, சங்கரப்பேரி மருது கவியா, சித்தாகட்டை செல்வ ராஜா, ஒத்துத்தேவங்கோட்டை மணியா. அது யார் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பதினெட்டு இரண்டாவது விரைவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலத்தாயினை விஎஸ்ஆர் குட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் பிரஸ் கிடாரிப்பட்டி, அஜார் பிரஸ் கிடாரிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதிய கள்ளந்தரி நிலவு.
அந்த ஓரம் விக்கி, அந்த ஓரம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோடக்கரை முத்துசாமி எம் ராசு முத்துசாந்த நாக்கு துருத்தி விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி விளாத்திகுளம் சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆதித்யா we Vedapatti. முப்பத்தி சீட்டு பாருங்க, மாட்டினார முப்பத்தி பால் மயிலையா, பால் மயிலையா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ரெண்டு மயிலை தானே, சங்கரப்பேரி மருது அவன் வந்துறான். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஊமத்துறை தானே, ஊமத்துறை தானே ரெண்டாவது ஊமத்துறை தானே, இது ஊமத்துறை தான்.
அந்த ஓரம், அந்த ஓரம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலத்தாயினை விஎஸ்ஆர் குட்டி சிக்கிலிப்பட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் பிரஸ் கிடாரிப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி வெற்றிசாமி நினைவாக சண்முகவி ராஜா மணிகண்டசாமி கல்லூரணி கல்லூரணி கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோணக்கரை முத்துசாமி எம் ராசு முகிசாந்த நாக்கு திருச்சி விளாத்திக்குள்ளார். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆதித்யா we Vedapatti. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி டி அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புளியடி. அது மணிகண்ட ஊமத்துறை காரியம் மயிலை தானே, சரிதானே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பதினெட்டில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்தரி நிலவா விளாத்திகுளம் சரவணனா சங்கரப்பெரி மருது கவியா.
பல்கில் திருப்பினானே பல்கில் திருப்பிருங்க. சங்கரப்பெரிய வருது கவியா வசித்தவங்க மணியா கல்லூரி முகமது துறையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இப்ப எல்லாத்தையும் ஒத்துக்கொண்டே இருப்பது எல்லா புகழும் பெருவருக்கு அஜார் பிரதேஷ் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டிய இந்த வரைக்கும் மாறுறேன். பல்கை வெளியுடைய பல்கொடியில பச்சை கொடியில வருஷம் கட்டிக்கணும். ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். ஓட்டாளி கவனத்திற்கு பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். முப்பத்தொரு கத்தூர் பாலமுருகன் ஓட்டாளியல் கவனத்திற்கு பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும்.
ஏன் பல்கில் வரைக்கும் மாடு வருதப்பா அங்கேருந்து. ம் ம் தள்ளி போயிரு, செல்லுகள்லாம் பத்திரம். ஏற்கனவே ஒரு பவர் பேங்கை தொலைச்சிவிட்டேன்.
ஓட்டு ஓட்டு.
ஏ அந்த கணக்கு வரு. ஏய் கீழே ஒரு கணக்கு. அங்க பாரு,
இங்கே வேறு ஒரு
இது எப்படி போவாரு?
அப்படியே போயிட்டே இரு, போயிட்டே இருக்கு.
சிங்கிலிப்பட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் பிரதர்ஸ்.
அதை எடுத்துட்டு நின்றும்.
சத்தியசாமி நினைவாக கல்லூரணி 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 ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணி ஊமைத்துரை கல்லூரணி ஊமைத்துரை
ஏய் முன்னாடி முன்னாடி.
ஏய் இறங்கி கொஞ்சம் கடத்தி விடல, அவ்வளோ கேப் ஆயிரும். இறங்கி கடத்தி விடு.
பட்டுசாமி துணை சதீஷ்குமார் அஜித்குமார் சிங்கிலிப்பட்டி இணைந்து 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 கல் சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி மூணாவது யார் வரா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்திலே இரண்டாம் சுற்றில் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவது முதலாவதாக ஸ்ரீ மாலத்தாய் துணை வி எஸ் ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் கிடாரிப்பட்டி.
விட்டுரு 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 விட்டுருக்கு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
நுப்பாட்டிக்கோ நுப்பாட்டிக்கோ நுப்பாட்டிக்கோ, மொத்தமாக வராங்க.
கச்சிசாமி கச்சிசாமி நினைவாக சம்பூசனி ராஜா மணிகண்டசாமி கல்லூரணி மொட்டைசாமி துணை சதீஷ்குமார் அஜித்குமார் சிங்கிலிப்பட்டி இணைந்து அஜித்குமார் சதீஷ்குமார் அஜித்குமார் இணைந்து சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதிய கல்லூரணி ஊமத்துறை ஊமத்துறையா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா முகில்மதி நீராவி புதுப்பட்டி முகில்மதி நீராவி புதுப்பட்டி. அதான் சொல்லுவோம்
ஏய் இறங்கி கடவுனா தான் விடணும், இல்லைன்னா
ரமேஷ் சார் அதான் ரமேஷ் ரமேஷ் ஆடியோ பெருசப்பட்டி முகில்மதி நீராவி புதுப்பட்டி நீராவி புதுப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வமா ஸ்ரீவல்லப்பேரி முண்ட சாமியா கல்லூரணி ஊம துறையா கள்ளந்திரி நிலவா கட்டாரங்குளம் தர்மாவா கட்டாரங்குளம் தர்மாவா தர்மா பாருங்க.
முடியல அவனால.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ மாலத்தாயினை வி எஸ் ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டிய. வேற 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 தர்மா வேற தர்மா வேற ஒண்ணுதான் பாருங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார்புரம் கிடாரி பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சத்யசாமி நினைவாக சப்பூர்கனி ராஜா மணிகண்டசாமி கல்லூரணி ஒற்றைசாமி துணை சதீஷ்குமார் அஜித்குமார் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணி ஓப்புதாவே. பைக் வாங்கினேன், அந்த மாட்டுக்கு பின்னாடி பைக்கெல்லாம் வாங்கினேன். பைக்கோ பைக்கோ யாரி பைக்கு வாங்க பைக்கோ முன்னவா. கடுமையான போராட்டம் டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை.
இல்லை இறங்கி கடத்தி விடுறா, இறங்கி கடத்தி விடுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை.
லைட்டை லைட்டை ஓட்டிக்கோ, லைட்டை ஓட்டிக்கோ.
டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சீவல்லப்பேரி முண்டசாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சத்யசாமி நினைவாக சம்பூசனி ராஜா மணிகண்டசாமி கல்லூரணி.
ஏய் அது எவ்வளோ எந்தெந்த பக்கம் அப்படியே தான் டக்கு டக்கு டக்குன்னு வரும்.
விழுந்துட்டா.
ஹலோ ஹலோ ஆ ஆ முதலாவது கொண்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு கள்ளத்திரு நிலவா சீவலப்பெரி முண்ட சாமியா பொட்டல் சுரேஷா ஹரியோகரன் செல்வமா அஜார் பிரஸ் கிடாரி பட்டியா விஎஸ்ஆர் குட்டி சிங்கிலி பட்டியா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா பன்னீர்லப்ப சாமி we Balamurugan
நல்லா இருந்தா எவ்வளவு மாடு ஓட்டிருக்கான் ஓட்டாளி அப்படி ஓட்டலாமா? ஆ
சென்ட்ரா வைக்கி.
பட்டியாரா அது நீராவி புதுப்பட்டி ரமேஷ் ஆடியா சீர்கம்பட்டியா நல்லா பாத்துக்கோங்க. ரமேஷ் ஆடியா சீர்கம்பட்டி. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எடுங்கண்ணே. நீங்க பாருன்னா மூடி மூடி வச்சுக்கிறீங்க. பாருங்க, இது இல்ல தனிமரம் இல்ல, நூறு பேர் பாருங்க. முதலாவது கொண்டிருப்பது புதுட்டு இது இல்ல, நூறு பாருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொன்னியல்லப்பசாமி we we Balamurugan Pattiyur, we we Balamurugan Pattiyar. இரண்டாவது கொண்டிருப்பது எல்லா புகழும் எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் பிரஸ் கிடார்பட்டி விஎஸ்ஆர் குட்டி சிக்கிலிப்பட்டி. மூன்றாவது கொண்டிருப்பது முகின்மதி முகின்மதி நீராவி புதுப்பட்டி, முகின்மதி நீராவி புதுப்பட்டியா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா முகின்மதி நீராவி புதுப்பட்டியா. முதலாவது கொண்டிருப்பது பொன்னியல்லப்பசாமி துணை we we Balamurugan பட்டியே ஓட்டி வருகின்ற சாரதி பொட்ட சுரேஷ். இரண்டாவது கொண்டிருப்பது விஎஸ்ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் பிரஸ் கிடாரிப்பட்டி. மூன்றாவது கொண்டிருப்பது டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரு முண்டசாமி.
சைடு வைக்கி. விக்கி மொத மாட்டை விடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது முகின்மதி சைட்ல ஓடாதான் பின்னாடியே ஓடி வரான். வேற யாரும் சைட்ல ஓடுவாங்க. முகின்மதி நீராவி புதுப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வம், அரிநாயபுரம் செல்வா. வேற யாரும் சைட்ல ஓடாதே. ஏய் ரெண்டாவது மாட்டு சைட்ல ஸ்பீடு போய் ஏய் நிப்பாட்டு, அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ. ஏய் சொல்லுகிறது ஆழத்து இல்லையா? முதலாவது கொண்டிருப்பது பொன்னியல்லப்பசாமி we we Balamurugan Pattiyur, Ponniyarlappa we we Balamurugan Pattiyur Pattiyur ஓட்டி வந்த சாரதி பொட்டை சுரேஷ் முதல் பரிசு தட்டிச் சென்றது பொன்னியல்லப்பசாமி we we Balamurugan Pattiyur.
நிப்பாட்டிக்க, எல்லாம் நிப்பாட்டிக்க. எங்கிட்டாலும் ஓட்டிக்கோ.
இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார் கிடாரிப்பட்டி, கிடாரிப்பட்டி ஸ்ரீ மாவட்ட விஎஸ்ஆர் குட்டி சிங்கிலிப்பட்டி. மூன்றாவது பரிசு அஞ்சு அஞ்சு வாங்கணும், அஞ்சு பரிசு இருக்கு. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது டிஎஸ்பி பாளையங்கோட்டை. நான்காவது பரிசை தட்டி சென்றது சூரப்போரம் பாருங்க, மகாலட்சுமி ஹோட்டல் நினைக்க.
ஆ, இப்ப கொடி வந்துடும். ஐந்தாவது பரிசு தட்டி சென்றது மகாலட்சுமி ஹோட்டல் சக்கரபாணி நினைவாக மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈரால் வசந்த் டிராவல்ஸ் தம்பாலூரணி வசந்த் டிராவல்ஸ் தம்பாலூரணி ஐந்தாவது பரிசு தட்டி சென்றது. மைக் எடுத்து போற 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 போற. வந்துள்ள பிதாமகன் சக்கரபாணி நினைவாக மகாலட்சுமி.